Ulundurpet அடுத்த மா.குன்னத்தூர் கிராமத்தில் உள்ள சீனிவாச பெருமாள் கோவிலில் கார்த்திகை மாத பஞ்சமி தீர்த்தவாரி உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அந்த காட்சிகளை பார்க்கலாம். விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ஸ்ரீ பாலாஜி. வணக்கம் ஸ்ரீ பாலாஜி, பஞ்சமி தீர்த்தவாரி உற்சவத்தின் முக்கிய அம்சங்கள் என்னவாக உள்ளது, விவரங்கள்.
அது உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள மலையடி குன்னத்தூர் கிராமத்தில் எழுந்தருளி அருளாசி வழங்கி வரும் சீனிவாச பெருமாள் கோவிலில் ஆண்டுதோறும் கார்த்திகை மாதத்தில் பஞ்சமி தீர்த்தவாரி உற்சவமானது சிறப்பாக நடைபெறும். இந்த பஞ்சமி தீர்த்தவாரியில் சுமார் 10,000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் ஒவ்வொரு ஆண்டும் கலந்து கொண்டு புனித நீராடி செல்வது வழக்கம். அதன் போல இந்த ஆண்டிற்கான திருவிழா இன்றைய தினம் சற்று முன்னர் சிறப்பாக நடைபெற்று முடிந்தது. இந்த தீர்த்தவாரி உற்சவத்தை முன்னிட்டு சக்கரத்தாழ்வார் ஊரை சுற்றி வலம் வந்த நிலையில் பின்னர் தீர்த்தவாரி குளத்தில் அவருக்கு உற்சவம் நடைபெற்றது. இதில் தீர்த்தவாரி வைபவத்தை
விவரங்களுக்கு நன்றி ஸ்ரீ பாலாஜி.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.